அனைவருக்கும் வணக்கம். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். துலா ராசி நேயர்களே, அதிகமான பலனை பெறும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உள்ளது. நீண்ட நாட்கள் கனவுகள் நிறைவேறும். சொந்த வீடு வாங்குவது, சொந்த வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது போன்ற சுப செலவுகள் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேரு கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. ஆன்லைனில் மட்டும் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம், செய்தால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் சிறப்பாய் இருக்கும். சுப செலவு உண்டு, பணவரம் உண்டு. நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை இவ்வாரம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். சொந்த தொழிலில் லாபம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. நீங்கள் குல தெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை இவ்வாரம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.